அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்ஐயோடைய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ எஸ்ஐயோடைய ரீ ரிசல்ட், ஃபிசிக்கலோடைய ரீ ரிசல்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூ எப்போ நடக்கிறது வாய்ப்பு இருக்குது, அது சம்மந்தமான பதிவு தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஏழு எட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இதில் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் வந்து ரீஃபிசிக்கல் நடந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு டுவெல் டேஸ்லேயே நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து நமக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ கேண்டிடேட்ஸ் வந்து நெக்ஸ்ட்டு வைவா வாய்ஸ் கூப்பிட்ருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஓப்பன் கோட்டாவில் ஒரு நூற்றி எழுபத்தி நாலு பேர் கூப்பிட்ருக்காங்க. ஸோ ஒன் செவன்ட்டி பேர், ஒன் செவன்ட்டி ஃபோர் ஓப்பன் கோட்டாவில் கிட்டத்தட்ட three hundred three seventy something வந்து ஃபிசிக்கல் பண்ணாங்க. அதில் பாதிக்கு பாதி பார்த்தோம்னா நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு கூப்பிட்ருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இன்டர்வியூக்கு வந்து ஃபிசிக்கல் பண்ணாதவங்களும் சில பேர் இதில் இருப்பாங்க. அதாவது ஃபிசிக்கல் பண்ணாதவங்கன்னா ரீஃபிசிக்கல் இல்லாதவங்க, ஏற்கனவே ஃபிசிக்கல் பண்ணவங்க, அவங்க வந்து இப்போ வந்து இன்டர்வியூ வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரிசர்வேஷன் பேஸ்டு உங்களுக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க. நம்ம ariyanai police academy சார்பாக நெக்ஸ்ட்டு ஃப்ரீ மார்க் இன்டர்வியூ, இதோட மூணாவது இன்டர்வியூ இது. நம்ம எப்போ கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா twenty three eight two thousand twenty ஃபோரில் நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ ஏன் அப்படின்னா வெளியூர்லேருந்து வர நண்பர்கள் வந்து ப்ரீ பிளான்டாக வரத்துக்கு வந்து நம்ம வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இன்டர்வியூ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் three to six three to seven அந்த டைமில் நடக்கும், ஆஃப்டர்நூன் செஷனில் நடக்கும். நீங்கள் இன்டர்வியூவில் கலந்துக்கணும் அப்படின்னா eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அதுலேயும் முக்கியமாக டிபார்ட்மெண்ட் கோட்டா கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் கேண்டிடேட்ஸ் வந்து கூப்பிட்ருக்காங்க. நீங்கள் இன்டர்வியூ நல்லா பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ இதில் கால்ஃபார் பண்ணிருக்க எல்லாருமே இன்டர்வியூவில் நீங்கள் ஒன்பதுலேருந்து பத்து மார்க் எடுத்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு வந்து வேலை அப்படிங்கிறது உறுதி. நீங்கள் எஸ்ஐ அவ்வளோதான். நினச்சி பாருங்கள், எப்படி ஒரு பதினேழு நாளில் பதினெட்டு நாளில் ரிசல்ட் வந்துச்சோ அதே போல் ஆஃப்டர் இன்டர்வியூ. ஸோ எப்போ இன்டர்வியூ நடக்க போகுது அப்படின்னா செப்டம்பர் செகண்ட் வீக். ஓகேவா? ஸோ செப்டம்பர் செகண்ட் வீக் அதிகபட்சம் இன்னும் அதிகபட்சம் ஒரு இருபது நாட்கள் இருக்குது. இந்த இருபது நாட்கள் உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும். நெக்ஸ்ட் இருபது நாட்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ ரிசல்ட் கொடுத்துருவாங்க. அடுத்த இருபது நாளில் உங்களுக்கு மெடிக்கல் முடிஞ்சிடும். அடுத்த இருபது நாளில் உங்களுக்கு training ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இது உங்களுக்கு கடவுளே கொடுத்த ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் எஸ்ஐ ஆகணும். உங்கள் கேட்டகரியில் எவ்வளோ கட் ஆஃப் அப்படின்னு பார்த்துங்க. ஓவரால் கட் ஆஃப் நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ அந்த ஓவரால் கட் ஆஃபை விட ஒரு பாயிண்ட் ஃபைவ் மார்க் நம்ம கூட எடுக்கணும் அப்படின்னா நம்ம இப்போ எடுத்திருக்க மார்க்கில் எவ்வளோ மார்க் கூட இருக்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. ஸோ கட்டாயம் பார்த்தீங்கன்னா எட்டு மார்க் எடுத்தால் உமன்ஸில் எட்டு மார்க் எடுத்தால் வேலை கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஓப்பன் கோட்டாவில் எட்டு மார்க் எடுத்தவங்களுக்கு இந்த இன்டர்வியூ நீங்கள் எட்டு மார்க் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை, ஒன்பது மார்க் எடுத்தீங்கன்னா வேலை, பத்து மார்க் எடுத்தால் கட்டாயம் வேலை. ஸோ இன்டர்வியூவில் பத்து மார்க் போடுவாங்களா அப்படின்னா கட்டாயம் போடுவாங்க. நீங்கள் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதை பொறுத்து. ஸோ நீங்கள் இன்டர்வியூவில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எந்த அளவுக்கு நீங்கள் மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த பதட்டம் வந்து இல்லாமல் இருக்கும். ஃப்ளோவாக பேசுகிறதுக்கு உங்களுக்கு வந்து ஸ்பீச் வந்துடும். இன்டர்வியூவில் எப்படி போகணும், உள்ளே போகணும், எப்படி வணக்கம் சொல்லணும், எப்படி உட்கா சேரில் உட்காரணும், எப்படி நம்ம ஐ சைட் எப்படி இருக்கணும், எப்போ வெளில எப்படி வெளில போகிறது, எப்படி thanks சொல்கிறது, எப்படி ஆன்சர் பண்ணுறது, எப்படி தெரியாத கேள்விகளுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறது, அந்த ப்ரெசன்டேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்டர்வியூ அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகபட்சம் பத்து நிமிடங்கள் நடக்கலாம். இதுவே அதிகபட்ச நேரம் தான். உங்களுக்கு பத்து நிமிடம் தாண்டுது அப்படின்னா நீங்கள் நல்லா ஆன்சர் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து மார்க் நல்லா போட போகிறாங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த நம்மளோட டார்கெட் டென், அவ்வளோதான். அதிகபட்சம் ஒரு மார்க் கம்மியாகலாம், ஒன்பது மார்க் எடுக்கணும் அப்படின்னா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஸோ டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்லாம் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இன்டர்வியூவில் பத்து மார்க் எடுத்தீங்கன்னா கட்டாயம் வேலை, கட்டாயம் இதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணலாம். ஸோ நம்ம ariyanai police academy சார்பாக டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு சிறப்பான பயிற்சிகள் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அப்போ டிபார்ட்மெண்ட்டுக்கு கேண்டிடேட் உங்களுக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும் அப்படின்னா ஸோ யாராச்சும் எஸ்ஐ லெவலில் உங்களுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் ஓரியன்டாக கொஷின்ஸ் கேட்டால் தான் மட்டும் தான் உங்களுக்கு வந்து நீங்கள் ப்ராப்பராக தயாராக முடியும். ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் என்ன பண்ணுங்கள், யூஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு வந்து இந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் வந்து தங்கி ப்ரிப்பேர் பண்ணணும், இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா நம்முடைய அகாடமிஸில் உங்களுக்கு ஃப்ரீ ஹாஸ்டல் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஓகேவா? மென் அண்டு உமன் ரெண்டு பேருக்குமே இன்டர்வியூ கேண்டிடேட்டுக்கு நம்ம வந்து ஃப்ரீ ஹாஸ்டல் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் இங்கேயே வந்து தங்கி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். உங்களுக்கு நிறையா கொஷின்ஸ் கொடுப்போம், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா ஒரு two or days once two days once வந்து உங்களுக்கு வந்து ரிச நம்ம வந்து இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ எல்லாருக்கும் ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸில் வந்து ஒரு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறோம்னா உங்களுக்கு வந்து டூ டேஸ் ஒன்ஸும் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணிகிட்டே இருப்போம். உங்களுடைய குறைகள் சொல்லு நிவர்த்தி எப்படி உங்களை வந்து அப்டேட் பண்ணுறது பக்காவாக உங்களுக்கு கைட் பண்ணுவோம். இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திங்க. எந்த ஒரு ஃபீஸும் நீங்கள் அதுக்கு வந்து பே பண்ண போகிறது கிடையாது, ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ரீ தான். டிஸ்கிரிப்ஷன்லாம் நம்ம இன்டர்வியூக்குன்னு இருக்கிற குரூப்பில் உங்களை ஆட் ஆட் பண்ணிக்கிங்க, ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கிட்டத்தட்ட நவம்பர் மந்த் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து training வந்து உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுடைய காக்கி கனவு, எஸ்ஐ கனவு நிறைவேறணும் அப்படின்னா இந்த இடைப்பட்ட காலத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கட்டாயம் நீங்கள் வந்து ப்ராப்பராக பயன்படுத்தி ஆகணும். ஸோ உங்கள் டிபார்ட்மெண்ட் ஓரியன்டாக நீங்கள் என்ன சப்ஜெக்ட் படிச்சிருக்கீங்களோ அந்த சப்ஜெக்ட் ஓரியன்டாக உங்கள் டிஸ்ட்ரிக்ட் பற்றி, காவல்துறையை பற்றி, காவல்துறையை கொண்டு வரப்பட்ட மு முக்கிய என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க, ஒரு காவல் நிலையம் எப்படி செயல்படுது, காவல் நிலையத்தில் யாரெல்லாம் இருப்பாங்க, அந்த விஷயத்தை பற்றி தீ நல்லா முழுவதுமாக தெரிஞ்சுக்கிங்க. அதே போல் training போ தயாராக இருக்க எஸ்ஐஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ariyanai police academy சார்பாக பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கான ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணுறோம். நம்ம ஆன்லைன் கிளாஸில் என்ன கிளாஸ் நடத்துகிறோமோ அதுதான் உங்களுக்கு வந்து எஸ்ஐ ட்ரைனிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் நடத்துவாங்க. ஸோ நீங்கள் எஸ்ஐ ட்ரைனிங்கில் நிறையா மார்க் எடுக்கணும், ஸ்கோர் பண்ணணும், அங்கே சீனியாரிட்டி வாங்கணும் அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணிங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. நெக்ஸ்ட்டு மார்க் இன்டர்வியூ நம்முடைய அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அந்த டேட்டை வந்து நோட் பண்ணிக்கங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.